ராவய பத்திரிகையின் ஆசிரியர் அமரர் விக்டர் ஐவனுக்கு யாழ் ஊடக அமையத்தில் நினைவு அஞ்சலி. இலங்கையின் ஊடக வரலாற்றில் புலனாய்வு செய்தி அறிக்கையிடல் ஊடாக கோலோச்சிய மறைந்த ராவய பத்திரிகையின் ஆசிரியர் விக்டர் ஐவனுக்கு யாழ் ஊடக அமையத்தில் நினைவு அஞ்சலி செலுத்தப்பட்டது. யாழ் ஊடக அமையத்தின் பங்களிப்புடன் அகில இலங்கை காந்தி சேவா சங்கத்தின் ஏற்பாட்டில் குறித்த அஞ்சலி நிகழ்வு இன்று நடைபெற்றது. இடதுசாரி கொள்கையுடன் 1949 முதல் 2025ஆம் ஆண்டு வரையான அவரது வாழ்க்கை வரலாற்றில் சுமார் 35 வருட இலங்கையின் இதழியல் துறையில் மாத்திரமின்றி நாட்டின் அரசியல் சமூகத்திலும் தனக்கென்று ஒரு இடத்தை வகுத்து துணிச்சலுடன் செயற்பட்டு வந்த விக்டர் ஐவன் கடந்த ஜனவரி மாதம் 19ஆம் திகதி காலமானார். இந்நிலையில் ஊடகத்துறையினர் மட்டுமல்லாது அரசியல் மற்றும் பொது அமைப்புகள் என பலரும் அவரை நினைவு கூர்ந்து அஞ்சலி செலுத்தினர். இதன் அடிப்படையில் இன்று யாழ்ப்பாணத்தில் ஊடக அமையத்தில் அவரது உருவப்படத்துக்கு சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து நினைவு கூறல் இடம்பெற்றது. குறித்த அஞ்சலி நிகழ்வில் யாழ் ஊடக அமையத்தின் தலைவர் செல்வகுமார் புலனாய்வு செய்திக்கென தத்ரூபமான பொறிமுறையை வகுத்து செய்தியிடலை முன்னெடுத்து வந்த விக்டர் ஐவன் வடக்கின் தகவல்களை அச்சமின்றி துல்லியமாகவும் அறிக்கையிட்டவர் என குறிப்பிட்டார். மேலும் வடக்கின் தமிழ் ஊடக பரப்பில் அனைத்து ஊடகங்களுக்கும் புலனாய்வு அறிக்கையிடலையே முன்னெடுத்து வருவதாகவும் தமிழர் தேசத்தில் நடத்தப்பட்ட சம்பவங்களை துயரங்களையும் அச்சமின்றி வெளிக்கொண்டு வந்த ஊடகவியலாளருக்கு உந்துதலாகவும் விக்டர் ஐவன் இருந்தார் எனவும் யாழ் ஊடக அமையத்தின் தலைவர் சுட்டிக்காட்டினார்.